ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
இந்த வழக்கு வந்து ரிட் கிரிமினல் என்று ஏன் அசைன் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய அவர்மெண்ட்ஸில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிதான் மனுதாரர் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. மோசடியாக எந்த தீர்ப்பு பெற்றாலும் அந்த மோசடி என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். 3 பேர் கொண்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சிபிஐ என்கொயரியை வந்து அவர்கள் கண்காணிப்பாங்க. இந்த உத்தரவால என்ன பலன்? நீங்க அதை தான் பார்க்கணும். நீங்க இந்த உத்தரவால அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? அவங்களுக்கு எந்த வித பலனும் இல்லை.
கரூர் சம்பவ வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டின் சிபிஐ விசாரணைக்கான உத்தரவு இடைக்கால உத்தரவு. இந்த விவகாரத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இரு மனுக்களும் மோசடியானது. தமிழக அரசு நியமித்த ஒரு நபர் கமிஷன் விசாரணையை தடுக்காது. அருணா ஜெகதீசன் ஆணையம் மீது SupremeCourt விமர்சனத்தை வைக்கவில்லை. சிபிஐ விசாரணையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை என திமுக வக்கீல் வில்சன் கூறினார்.
அதாவது இப்ப இன்னைக்கு போட்ட உத்தரவுகள் எல்லாமே ஒரு இடைக்கால உத்தரவு, அது நிரந்தரமான உத்தரவு கிடையாது. Subject to the result of the final proceedings. இப்போ ஃபைனல் ப்ரொசீடிங்ஸில் கிடையாதுன்னு சொன்னால் போட்ட இடைக்கால உத்தரவு ரத்தாயிடும். ஆகவே வந்து ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இடைக்காலமாக நீதிமன்றம் வந்து இந்த உத்தரவில் சிபிஐ டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் retired Supreme Court judge Justice Ajay Rastogi அவர் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்டட் அந்த கமிட்டி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மாதிரி அவர் வந்து ஹெட் பண்ணுவார். அவர் வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை ஓவர்சீ பண்ணுவார். அவர் 2 போலீஸ் ஆஃபீஸர், அவங்க வந்து தமிழ்நாட்டில் அவங்க பணிபுரியக்கூடாது. பட் அவங்க ஏதோ ஒரு காலத்தில் பணி புரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு 2 போலீஸ் ஆஃபீஸரை செலக்ட் பண்ணி இந்த 3 பேர் கொண்ட இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சிபிஐ என்கொயரியை வந்து அவர்கள் கண்காணிப்பாங்க. ஸோ இது வந்து இன்ட்ரிம் ஆர்டர். தேதியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ண சொல்லி நீதிமன்றம் வந்து அறிவுறுத்தி இருக்கிறது. அது முதல் நாள்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க தாவாக்கா தரப்பில் வந்து அவங்க சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிபிஐ என்கொயரி கேட்கலன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்களும் சிபிஐ என்கொயரி தான் கேட்டாங்க. அதனால அது அந்த ஒரு இன்ட்ரிம் ஆர்டராக தான் இது போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீதிமன்றத்தில் 2 பேர் அவர்கள் வந்து அவங்களுடைய பேரில் வந்து பொய்யாக மோசடியாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவங்களுக்காக ஆர்கியூ பண்ணியிருக்கிறதா நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ அதனால நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் போடுங்க, மனு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீதிமன்ற பரிபாலனில் பார்க்கும்போது fraud vitiates all solemn acts. ஒரு ஃப்ராடலண்ட்டாக மோசடியாக எந்த தீர்ப்பு பெற்றாலும் அந்த மோசடி என்று தெரிய வந்தால் நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்துவிடும். ஸோ இது ஒரு டாக்டர்னு இருக்கு. ஸோ நீதிமன்றம் எங்களையும் வந்து கவுண்டரும் போட சொல்லியிருக்காங்க. நாங்களும் வந்து இந்த நீதிமன்றத்தை இன்னைக்கு லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ்லாம் வந்திருக்கு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலையும் தெரிவித்தோம். எங்களையும் கவுண்டர் போட சொல்லியிருக்காங்க. இது வந்து இடைக்கால தீர்ப்பு தான். 41 பேர் இறந்து போயிருக்கிறார்கள், 146 பேர் வந்து காயம் அடைந்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து ஒரு நல்லது என்ன இவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து செய்திருக்கிறார்கள் என்று கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே செய்யலை. அதுதான் நான் சொல்ல முடியும். தங்களை எந்த அளவில் வந்து பாதுகாத்துக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு வந்து இங்கே பண்ணுறாங்க. ஆனால் வந்து இது இந்த தீர்ப்பு வந்து இறுதி உத்தரவுக்கு உட்பட்டது. அதனால இறுதி உத்தரவு என்னன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சார், அப்ப இந்த உத்தரவால இப்ப ஏற்கனவே அமைச்சிருக்கிற ஒரு நீதிபதி ஆணையம் மற்றும் எஸ்ஐடி அது ரெண்டுமே காலாவதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா சார்?
இல்லைங்க, அதாவதுங்க ஏற்கனவே அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் கமிஷன் பற்றி நீதிமன்றத்தில் இன்னைக்கே சொல்லிட்டாங்க, அதை நாங்கள் டச் பண்ணலன்ட்டாங்க. ஸோ அந்த நீதிமன்றம் ஆணையம் வந்து அது தொடரும். அருணா ஜெகதீசன் அந்த ஒன் மேன் கமிஷன் வந்து அவங்க வந்து ஆணையம் தொடரும், அது வந்து ரத்தாகலை. இரண்டாவது, இந்த சிட்டு இன்வெஸ்டிகேஷனை வந்து அவங்க இது வரைக்கும் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்ன தேதி வரைக்கும் அவங்க செஞ்ச விசாரணையெல்லாம் வந்து சரியானதே தான் அர்த்தம். சில நேரங்களில் நீதிமன்றம் என்ன சொல்லும், டினோவோ ஆரம்பத்துலேருந்தே இன்வெஸ்டிகேட் பண்ண அப்படின்னு சொல்றது வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்னைய தேதியில என்ன இருக்கோ அதை இன்வெஸ்டிகேஷன் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து சிட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். 41 பேர் இறந்த குடும்பங்களுக்கும் 146 பேர் காயமடைந்தவர்களுக்கும் மற்றும் வந்து யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களுக்கு என்ன வந்து இந்த உத்தரவால என்ன பலன், நீங்க அதை தான் பார்க்கணும். நீங்க இந்த உத்தரவால அவங்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா? அவங்களுக்கு எந்த வித பலனும் இல்லை. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து அரசால் வந்து 10 லட்சம் ரூபாய் அவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அன்றைய தேதியிலே அவர் வந்து தூங்காமல் ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி கரூருக்கு போய் அங்கே இருந்து எல்லா உதவிகளும் செய்துள்ளார். ஆகவே வந்து இந்த இரண்டு நபருக்கும் நான் சொன்ன அந்த 41 + 146 அவங்களுக்கு இந்த ப்ரொசீடிங்ஸ்ல எந்த விதத்துலயும் அவங்களுக்கு வந்து உதவியா இருக்காது.
இந்த வழக்கை சிபிஐ என்ன வழக்கா பதிவு செய்து விசாரிப்பாங்க? கிரிமினல் வழக்கா பதிவு செஞ்சு விசாரிப்பாங்களா, இல்ல வேற மாதிரி என்ன மாதிரி?
நிச்சயமா அது கிரிமினல் வழக்கு தான்.
அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏன் சென்னை உயர்நீதிமன்றம் கிரிமினல் வழக்கா இதை வந்து பதிவு செய்து உத்தரவு போட்டுச்சுன்னு நீதிபதிகள் ஏன் கேள்வி கேட்கறாங்க? இப்ப அவங்க வந்து சிபிஐல கிரிமினல் வழக்கா தானே பதிவு பண்ணுவாங்க.
அதாவதுங்க ஒரு ரிட் பெட்டிஷன் தாக்கல் செய்யும் பொழுது ரிட் ஆர்டினரியாக இருக்கும், ரிட் கிரிமினல் ஆகும். ரிட்டு கிரிமினல் எப்போன்னா ஒரு போலீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷனோ இல்லை வந்து ஒரு டைரக்ஷனோ போலீஸ் சம்மந்தப்பட்ட கிரிமினல் அஃபென்சஸ் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரி கொண்டதாக இருந்தால் அது ரிட்டு கிரிமினல் என்று அழைப்பார்கள். இந்த வழக்கு வந்து ரிட்டு கிரிமினல் என்று ஏன் அசைன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய அவர்மெண்ட்ஸில் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படிதான் மனுதாரர் வந்து நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காரு. அது வந்து நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்குமான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயம். இதில் வந்து எந்த விதத்துலேயோ இவங்களுக்கு யாருக்கும் இதில் ஒரு பெரிய இது கிடையாது. எப்படி ஒரு கேஸை ஒரு சிவில் என்ற மேட்டரை கிரிமினல்னு சொல்லியிருக்கீங்க, அந்த விஷயத்தை என்கொயர் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ராருக்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கை பாருங்க. இந்த வழக்கை தாக்கல் செய்த ஒரு தினேஷ் என்ற ஒரு நபர். இந்த தினேஷ் வந்து அவர் வந்து ஆர்கியூ பண்ணும்போது அவர் வந்து இருக்கிற ஸ்டேட் ஏஜென்சி மேலே நம்பிக்கை இல்லை, அதனால வேற ஒரு ஏஜென்சி கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஆர்கியூ பண்றாரு. உயர்நீதிமன்றம் தன்னிச்சையாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயின்ட் பண்றாங்க. இதுல அரசு எந்த விதத்திலையோ வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேணும்னு சொல்லி யாரும் கேட்கல. நீதிமன்ற உத்தரவு வந்து விட்டது. வந்த பிறகு அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதனால அந்த இன்வெஸ்டிகேஷனை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் டிரான்ஸ்ஃபர் பண்ணலன்னா லோக்கல் போலீஸ், கரூர் போலீஸ் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஆகவே இந்த சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட தீர்ப்பு வந்து எந்த விதத்திலையும் அரசு வந்து அதில் இதில் இன்டர்வியூனே பண்ணலை. போட்ட உத்தரவை செயல்படுத்துது, அவ்வளோதான்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னார்னா, இந்த தீர்ப்புக்கு பிறகு வந்து ஆதவ் அர்ஜுனா தமிழ்நாடு அரசு பிரஷர் போட்டு ஆர்டரை வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அவர் சொல்றது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஆதவ் அர்ஜுனா அப்படி சொல்லியிருந்தா அது நீதிமன்ற அவமதிப்பாகும். அவர் எப்படி ஹைகோர்ட்டை வந்து கவர்மெண்ட் ப்ரெஷர் போட்டது என்று சொல்ல முடியும்? அப்படி சொன்னா ரொம்ப தவறானது. இந்த மாதிரி ஒரு வாதங்கள் வந்து எடுத்து வைக்கக்கூடாது. அரசு அதிலே பாருங்க, அந்த வழக்கில் அந்த உத்தரவில் நீதியரசர் செந்தில்குமார் அவர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட இன்வெஸ்டிகேஷனை அவருக்கு வந்து உடன்பாடு இல்லை. உடன்பாடு இல்லாமல் இருக்கும்போது அவர் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுறாரு. அவரை தான் வந்து ஆஃபீஸர்ஸை ட்ரா பண்ணுறாங்க, அஸ்ரா கர்க் உள்பட. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து இவர் அவதூறாக கூறுவார்? இவர் வந்து கூறுவது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். தயவு செய்து நீங்கள் அவர் கூறியதை வெளியிடாதீர்கள். வெளியிட்டீர்கள் என்றால் அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு நீங்களும் உடன்படுவீர்கள்.
சார், சென்னை உயர்
இந்த சூழலில் தீர்ப்பின் முழு விவரம் வெளியாகியது. அதில் கரூர் எஸ்பி, கரூர் போலீசார், சென்னை ஹைகோர்ட் நியமித்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் மற்றும் முதல்வர் அமைத்த விசாரணை கமிஷன் வழக்கு தொடர்பான ஆவணங்களை உடனடியாக சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும்.
வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுவதால் சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒரு நபர் விசாரணை கமிஷன் சஸ்பெண்ட் செய்யப்படுகிறது. சிபிஐ அதிகாரிகளுக்கு தமிழக அரசு தேவையான முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாவதாக சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தாக்கல் செய்த பிரபாகரன் செல்வகுமார் தான் வழக்கே தொடராததாக தவறான செய்தி வெளிவந்ததாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் வீடியோ வெளியிட்டுள்ளார்.
போன 27ஆம் தேதி Vijay பிரச்சார கூட்டத்துக்கு நான், என் பாப்பா, என் மாப்பிள்ளை 3 பேரும் போனோம். போனதில் 2 பேரும் இறந்துட்டாங்க. எப்படி இறந்தாங்க, எதனால் இறந்தாங்க, எப்படின்னு எனக்கு தெரியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். இப்போ நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா DMK எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி 20 லட்ச ரூபா பணம் தரோம், வேலை வாங்கி தரோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நான் சரின்னு சொல்ல, சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன். இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது, பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன். இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க, பிரபாகர் எல்லாம் கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க. அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கும் நானும் எங்க அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்துல. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எனக்கு எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா SupremeCourt தான் உத்தரவு. அது எனக்கு சொல்ல தெரியல, நீங்க தான் பார்த்து பண்ணிக்கணும்.
ஏன் பதறுகிறீர்கள்? என்ன தவறு செய்தீர்கள்? வழக்கு வாபஸ் பெற உங்கள் கட்சி ஒன்றிய செயலாளர் மூலம் எதற்கு பணம், வேலை தர முன் வருகிறீர்கள்? ஏன் பிரபாகரன் மிரட்டப்படுகிறார்? நீதி அமைப்பின் உச்சமான SupremeCourt தீர்ப்பையே தங்கள் விஞ்ஞான ஊழல் தந்திரத்தால் திரித்து பேசும் அளவுக்கு எதை மறைக்க, யாரை காப்பாற்ற இவ்வளவு முனைகின்றனர்? திமுகவின் அரசியல் தில்லுமுல்லுகள் தீர்ந்த பாடில்லை. திமுக ஆட்சி செய்தால் நீதியே இவர்களுடன் போர் செய்ய வேண்டிய நிலையில் உள்ளது. வழக்கு தொடர்ந்த பிரபாகரன் தனக்கும் தனது தாயாருக்கும் பாதுகாப்பு வேண்டி கோரிக்கை வைத்துள்ளார். அவர்களுக்கு சிறு கீறல் விழுந்தால் கூட இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என அதிமுக தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.